வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன். ஆற்காடு ஸ்ரீ மகாலட்சுமி நர்சிங் கல்லூரி தாளாளர் மற்றும் தலைவர், சமூக ஆர்வலர், கோயில் விழாக்களெல்லாம் சிறப்பாக நடைபெறுவதற்கு வாரி வழங்கக்கூடிய கொடைவள்ளல் டி.எல். பாலாஜி லோகநாதன் அவர்கள் இன்றைய விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மக்கள் அனைவரும் விநாயகருடைய பெருமானுடைய பரிபூரண அருளை பெற்று, குறிப்பாக நல்ல கல்வி, சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான குடும்பங்கள், சிறப்புடன் இந்த பூமியில் நல்ல முறையில் வளர்ந்து குடும்பமும் குடும்பத்தில் வாழ்கின்ற மக்களும் சிறப்புடன் வாழ்வாங்கு வாழ்ந்து ஸ்ரீ விநாயகப் பெருமானுடைய அருளை பெற்று இந்த நாடும் வீடும் நலம் பெற வேண்டும் என்று தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் இன்று காலையில் சிறப்பு பூஜையுடன் ஸ்ரீ மகாலட்சுமி நர்சிங் கல்லூரி தாளாளர் மற்றும் தலைவர் டி.எல். பாலாஜி லோகநாதன் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். செய்திக்காக ஈஸ்வரன்.